காலேஜுக்கு புதுசா? அதான் என் டெரர் தெரியல. புதுசா பார்க்கறதால ஒலச்ச. போ போ.
ஏய் பாடுறாங்க.
இதுக்காகவே ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணியிருந்தீங்க போல.
சூப்பரா மாப்ள.
கலக்கிட்ட மச்சான்.
இருட்டு இருக்கட்டும், இந்த புகழ்ச்சியெல்லாம் எனக்கு பிடிக்காது. It's my duty. அதாவது ஃப்ளைட்டை ஃப்ளைட்டாக கண்டுபிடிச்சவன் ரைட் பிரதர், அந்த ஃப்ளைட்டே பைக்காக மாற்றுனது இந்த டைட் பிரதர். சொல்ல போனால் ஒளிமயமான இந்தியாவே என் மூளை கூட தான் ஒளிஞ்சு கிடக்குது.
ஆஹா, அடடடடடா, கொஞ்சம் கசக்கி காது வழியா விடுமாப்ல.
Don't touch. பன்னி இடிச்சால குரங்கு இடிச்சாலும் தத்துருந்தான். ஓரமாக போய் நில்றா.
என்னடா இங்க கூட்டம்?
வந்துட்டான்டா. இது குட் மார்னிங் சார். பார்த்தீங்களா என் கண்டுபிடிப்ப? ரெக்கெல்லாம் வச்சிருக்கேன்.
ஸ்ரீநாத் ஏரோ பைக். யாரோ பைக் எடுத்துன்னு வந்து ஏரோ பைக்னு எழுதி வச்சிருக்கியா?
இன்சல்ட் பண்ணுறா.
ரெக்க ஏண்டா என் தொட கிழிஞ்சு செவந்து எரியுதுடா.
ஜட்டியை துவைக்காம போட்டிங்கன்னா அப்படிதான் அது அரைக்க அரைக்க செவந்து எரியும் சார்.
நான் ஜட்டிய சொல்ல, உன் ஜெட் பைக்கை சொல்றேன். நான் வர வழியில ரெக்க என் தொடைய கிழிச்சிச்சுடா. ஏண்டா இப்படி ஒரு பைக்கை செட் பண்ணி பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ணி டிராஃபிக்கை ஜாம் பண்ணி என் தொடையில காயம் பண்ணி.
பண்ணி இது நான் பண்ணதை பற்றி சொல்கிறேன் சார். இங்கே பாருங்க சார், ஒரு டாக்டருக்கு படிக்கிறவங்க செத்தஸ்கோப்போடு வராங்க, வக்கீலுக்கு படிக்கிறவங்க கவுனோடு வராங்க.
ஆ ம்
ஒரு ஏரோநாட்டிக்கல் ஸ்டூடெண்ட்டு ஏன் இந்த மாதிரி ஃப்ளைட்டோட வரக்கூடாதுன்னு நான் கேட்குறேன்.
ஓ,
இங்கே பாருங்க சார், வளர்ந்து வர என்னுடைய மூளையை உங்கள் மொட்டை நாக்கை வச்சு ஷேவ் பண்ணிடாதீங்க.
நான் நாக்க வச்சு அந்த விஷயம்லாம் பண்றதில்ல.
நீங்கள் எந்த மாதிரி விஷயம் வேணாலும் பண்ணிக்கங்க, ஆனால் என் மூளை வளர்ச்சியை தடுக்காதீங்க.
ஏய், உன் பிரெயின் கிடக்கட்டும், உன் ஹார்ட்டை பாதுகாப்பா பார்த்துக்கோ.
ஏன் என்னாச்சு?
இந்த வருஷம் நம்ம குரூப் ஆஃப் காலேஜில் 1600 ஸ்டூடெண்ட்ஸ் சேர்ந்திருக்காங்க.
நம்ம காலேஜ் இல்லையா
விஷயம், மேத்ஸ் டிபார்ட்மெண்ட்ல வசந்தான்னு ஒரு பொண்ணு ஜாயின் பண்ணிருக்கு. சும்மா சொல்லக்கூடாது, அப்பா
சார்? அடிக்கடி நீங்கள் பிரின்ஸ்பால்ன்றதே மறந்து போயிருங்க. நீங்கள் போயிட்டு அப்பா அப்படின்றீங்க.
பா பயங்கரமா படிப்பா.
ஓ, இந்த பாவா?
ஆ, நீங்க யாரும் அவளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
சரி,
அங்க போய் வாலாட்டினீங்க முதல்ல உனக்கு சொல்றேன், பி கேர்ஃபுல்.
செருப்பு பிஞ்சிரும். ஓகே.
தள்ளுறா.
எங்களை எங்கேயும் போகக்கூடாது சொல்லிட்டு இது போய் டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டாக எதை நோட் பண்ணிட்டு வந்திருக்கு.
ஏங்க இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எந்திரிச்சு வாங்க சாப்பிடலாம்.
பேபி வந்துட்டாளா?
பேபி, உங்க பேபி வந்தா தொட்டில போட்டு ஆட்டுங்க. என்னைக்கு அவ சீக்கிரமா வந்திருக்கா? கழுத வரட்டும் அவ. நீங்க வாங்க உட்காருங்க.
ஏம்மா வேலை முடிஞ்சால் வீட்டுக்கு போகணுன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், ஏன் கேட்க மாட்டேங்கிற?
பரவாயில்லைங்கய்யா, உங்களை விட்டா இந்த உலகத்துல எங்களுக்கு வேற யார் இருக்காங்க?
அதுக்குள்ள ரங்கநாயகம்மா நான் எதுக்கு சொல்கிறேன்னா,
ஆமா, நீங்க எங்க சுத்தி எங்க வரீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்க பொண்ணை சப்போர்ட் பண்ணிட்டு ஏன் ரங்கநாயகி திட்டுறீங்க? ஏன் ரங்கநாயகி, ஒரு பொண்ணு இவ்வளோ நேரம் ஆகியும் வீட்டுக்கு வரலைன்னா பெத்தவளுக்கு பயமா இருக்காது? அவ வரலைன்னா இவர் சாப்பிட மாட்டாரு, இவர் சாப்பிடலைன்னா நீ வீட்டுக்கு போக மாட்ட. அவ எப்ப வர்றது, நீ எப்ப வீட்டுக்கு போறது? ஏய் இங்க வாடி.
பாப்பாவை கோச்சிக்காதீங்கம்மா.
எங்கடி ஊரை சுத்திட்டு வர?
அது வந்துமா.
என்ன வந்து போய்? அருண் உன் கூட தானே காலேஜுக்கு வந்தா, அவன் நேரா வீட்டுக்கு வரல? அவனுக்கு இருக்கிற பொறுப்புல பாதியாவது இருக்காடி உனக்கு.
இங்கே பாருங்கம்மா, உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், அவங்க ரெண்டு பேரும் கம்பேர் பண்ணி பேசாதேன்னு.
இங்க பாருங்க, நானும் கோடீஸ்வரியா வளர்ந்தவதான். ஆனா எங்க அப்பா ஒண்ணு இவ்வளவு மாதிரி என்ன வளர்க்கல. ஆம்பளை பையன் அருணை பாருங்க, எவ்வளவு பொறுப்பா படிச்சிட்டு இருக்கான்.
அம்மா, என்ன ஆச்சு? ஏன் அழுவுறீங்க?
ஒன்னு நினைச்சுதான்ப்பா. நம்ம முதலாளி ஐயா, அம்மா, அந்த புள்ள வசந்தா எல்லாரும் உன் மேல எவ்வளவு அன்பும் நம்பிக்கையும் வச்சிருக்காங்க தெரியுமா? எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம ஒரு வேலைக்காரியோட பையனை தான் புள்ள படிச்ச அதே ஸ்கூல்ல படிக்க வச்சு இன்னைக்கு காலேஜ் வரைக்கும் பணத்தை கட்டி வேற யாருப்பா இதெல்லாம்?
சரி விடுமா, இப்ப எதுக்கு கண்டதையும் நினைச்சு கண் கலங்குற?
அதுக்கு இல்லப்பா, அன்னைக்கு உனக்கு காலேஜ்ல ஐயா பணம் கட்டிட்டேன்னு சொன்னப்போ அந்த நிமிஷம் என் உயிர் போயிடக்கூடாதான்னு நினைச்சேன். இனிமே உனக்கு நான் தேவையில்லைப்பா, எல்லாமே அவங்கதான். நீ நல்லா படிச்சு அவங்க நம்பிக்கையை காப்பாத்தணும். இதான்ப்பா இந்த அம்மாவோட ஒரே ஒரு பிரார்த்தனை.